Very good morning everyone. So இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு குளோபல் ஃபினான்ஷியல் எக்கோசிஸ்டம் பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த ஒரு project. So it is none other than XRP Ocean. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த XRP ஓஷனுடைய பிளான் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே, ஸோ XRP அப்படின்னு சொல்லும் போதே ரிப்பிள் அப்படின்ற ஒரு காயின் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும். இந்த XRP வந்து ரொம்ப நாளாக மார்க்கெட்டில் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2012லேருந்து இருக்குது. இந்த ரிப்பிள் வச்சு எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வேர்ல்டில் இருக்கக்கூடிய டாப் 3 கிரிப்டோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட்காயின், எத்திரியம் அண்ட் மூணாவது வந்து XRP. So எவ்வளோ காயின்ஸ் எவ்வளோ டோக்கன்ஸ்லாம் இன்றைக்கி வருதுங்க. பட் நம்ம என்ன எவ்வளோ பெரிய கம்யூனிட்டி கொடுக்குறோம், சேல்ஸ் கொடுக்குறோம், ஆனால் வந்து அதை வந்து நம்மளால் என்கேஷ் பண்ண முடியல. அங்கே தான் வந்து பிரச்சனையே வருது. ஸோ காயின் வந்து டம்ப் ஆகுது. பட் ரிப்பிள் அப்படின்னும் போது இது வந்து ஒரு ஸ்மார்ட்டான காயின், பேங்கிங் ப்ராஜெக்ட்டுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு காயின். பட் இருந்தாலும் you please plan at your own risk, அதுதான் டிஸ்க்ளைமரில் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா you need to comply with the local tax regulations. Even நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னா கவர்மெண்ட்க்கு கரெக்டாக டேக்ஸ் கட்டுங்க. அண்ட் கரெக்டாக அது என்ன payment whatever you are earning அதை வந்து நீங்கள் கரெக்டாக டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து nothing is guarantee. Whatever is நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கம்பெனி ரிப்பிளில் தான் கொடுக்க போகிறாங்க. அண்ட் அந்த ரிப்பிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா you are going to save it to your account. Okay, so வாங்க இந்த கம்ப்ளீட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு கம்ப்ளீட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்படி பயன்படுத்தி நம்ம ஒரு பெரிய லெவலில் லைஃப்பில் போகலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ கம்பெனியோட vision and mission as usual சொன்ன மாதிரி XRP echo சிஸ்டமை பெரிய லெவலில் கொண்டு போகணும். அண்ட் டெஃபி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றது தான். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸ் நம்ம தான் வந்து லிக்விடிட்டி கொடுக்க போகிறோம் கம்பெனிக்கு. ஸோ வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸ்லேருந்து ரிப்பிளை வாங்கி இந்த கம்பெனிக்கு நம்ம கொடுக்குறோம். இதுக்கு கம்பெனி நம்மளுக்கு என்ன காம்பன்சேஷன் கொடுக்குறாங்கன்னா டெய்லி 0.5% up to 2x வந்து கொடுக்க போகிறாங்க. இது வந்து நார்மலான return. In case if you want you can do the compounding also. ஓகேவா? ஸோ இந்த ட்ரெடிஷ்னல் மாடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து டெஃபியில் உங்களுக்கு சால்வ் ஆகுது. அண்ட் இந்த மெயினாக அந்த ரிப்பிள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு peer to peer local and cross border transactions பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன் தான். இப்போ நீங்கள் இங்கேருந்து மலேசியாவுக்கு ஃபண்ட் அனுப்பணும், சிங்கப்பூருக்கு ஃபண்ட் அனுப்பணும், இல்லை துபாய்க்கு ஃபண்ட் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் maybe majority of the banks போய் கேட்டு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸ் பேங்க்கில் போய் நான் செக் பண்ணேன், ஆக்சிஸ் பேங்க்கில் ரிப்பிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ இந்த XRPன்றது it's a banking காயினுங்க, பேங்கிங்காக உருவாக்கப்பட்ட ஒரு காயினு. ஸோ இந்த டீசென்ட்ரலைஸ்டு ஃபினான்ஸை வந்து நம்ம ரைட் டைம் ரைட் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா நல்லா ஏர்ன் பண்ணலாம். Okay, so this is XRP. உங்களுக்கு வந்து கேஸ் ஃபீ ரொம்ப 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 கம்மி. ஸோ அந்த மாதிரி டாப் 3ல் வந்து XRP இன்றைக்கி இருக்குது. அண்ட் XRP வந்து பார்த்தீங்கன்னா 2012 லான்ச் பண்ணாங்க. ஸ்விஃப்ட் பேங்கிங் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது. அண்ட் நல்லா பாருங்கள், if XRP takes over merely 1% of the SWIFT network, உலகத்தில் இருக்கக்கூடிய பேங்கிங் டிரான்சாக்ஷனில் 1% டேக் ஓவர் பண்ணாலே காயினோட ரேட் வந்து $100 அது மினிமம் போகுன்றாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து லெஸ் தேன் $4 கரெக்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு $3 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்டு இந்த நியூஸ் பாருங்கள், இதில் வந்து ரிப்பிளோடைய பல நியூஸ் நீங்கள் செக் பண்ணலாம், ஓகேவா? அண்டு இப்போ சைனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா $40 பில்லியன் வந்து உங்கள் ரிப்பிள் வந்து ரிசர்வ்க்கு வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்பெனியோடைய ஓவர்வியூ, டிரான்சோஷன் லேப்ன்றது தான். It's legally registered company based in US. And company வந்து 800 North King Street, Suite 304, வில்மிங்டன்லேருந்து operate பண்ணுறாங்க. இந்த XRP டிரான்சோஷனும் XRP ஓஷனும் வந்து function under this unified legal entity. அப்போ பாருங்கள், இது ஏதோ ஒரு கம்பெனி ஏதோ சும்மா டைம் பாஸ்க்கு வந்து நடத்துகிற கம்பெனி கிடையாது. லீகலாக XRPக்கு கீழே தான் வரக்கூடிய ஒரு கம்பெனி. அண்ட் டிரான்சோஷியன் அப்படின்ற நிறுவனத்துக்கு கீழே தான் இந்த XRP ocean வந்து, ஐ மீன் இந்த பர்டிகுலர் கம்பெனி, இந்த டிரான்சோஷன் லேபு கீழே தான் இவங்க எல்லாருமே வராங்க. And which means it's a legal company, ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. And these are the partnership, Singapore Innovation Centre, Tech Accelerate Asia, அப்புறம் வந்து Asia block chain CI community எல்லாமே. இதெல்லாமே வந்து you can see that இது இவங்களுடைய சிங்கப்பூர் ப்ரீ லான்ச்சிங் ஈவெண்ட்டு, அப்புறம் Malaysia block chain week, and இவங்களோட எக்கோ சிஸ்டம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். So future proof finance starts here, என்னென்னலாம் ஒரு டெஃபிக்கு தேவையோ அது எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. It's 100% secure, AML compliance under XRP Ocean source. ஏஎம்எல்னா anti money laundering சொல்லுவாங்க. So no hidden risk, no surprises, only opportunity. And XRP Ocean எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, கனெக்ட் பண்ணுறீங்க ஜமன் வேலெட் அப்படின்ற ஒரு வேலெட்டை, அதில் XRP deposit பண்ணுறீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, ஏர்ன் பண்ணுறீங்க. அண்ட் ஃப்ளெக்சிபிளாக வந்து you can withdraw any time or you can manage, சரியா? ஸோ இதெல்லாமே வந்து இந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய வருமானங்கள்ங்க. அது LP rewards, community rewards, leadership bonus, global reward pools, any time pull out, zero risk policy, one by ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மினிமம் நீங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ளே வரணும்னா மினிமம் 9 XRP இருந்தாலே போதுங்க. அதாவது ஒரு $30 நீங்கள் உள்ளே வந்து டெய்லி 0.5% ஏர்ன் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு 5000 ப்ளஸ் XRP நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா you get 0.6%. இதுதான் வந்து இந்த சிஸ்டத்துடைய ஒரு டிவிடெண்ட் கம்பெனி கொடுக்குறாங்க. ஸோ what ever dividend நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான லோக்கல் டேக்ஸ் ரெகுலேஷன்ஸ் பிளான் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து இருக்கக்கூடிய நான் ஒர்க்கிங் பிளான். இப்போ கம்மிங் டு இன்னொரு விஷயம், இது வந்து zero risk policy. Any time வந்து உங்கள் கேபிட்டல் வந்து நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம், ஓகேவா? 2x plan தான். ஆனால் அந்த 2x வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் கேபிட்டல் நீங்கள் எடுக்கணும்னா you can withdraw any time. Okay, அந்த ஜீரோ ரிஸ்க் பாலிசிக்குன்னு ஒரு வேலெட் இருக்கும். அந்த வேலெட்லேருந்து எப்போ வேணாலும் நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். ஓகே, அண்ட் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், எல்பி பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு 30 டேஸில் யாரெல்லாம் டேரெக்டாக நீங்கள் போடுறீங்களோ அந்த டேரெக்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வீக் வந்து 50% உங்கள் வேலெட்டுக்கு வந்துடும், கம்யூனிட்டி வேலெட்டுன்ற ஒரு வேலெட்டு. செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா 30%, தேர்ட் வீக் 20%, ஃபோர்த் வீக் வந்து 10%. இது வந்து டேரெக்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டேரெக்டாக ரெஃபர் பண்ணுறவங்களுடைய வருமானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிடும் கம்யூனிட்டி வேலெட்டில். ஆனால் அந்த கம்யூனிட்டி வேலெட்டில் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2000 XRP இருக்குது, உங்களுடைய பேக்கேஜ் 100 XRPனா ஒன்லி 100 XRP மட்டும் தான் ஆட் ஆகும், மற்றதெல்லாம் ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். சரியா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வரும்போது உங்கள் பேக்கேஜ் வந்து பெரிய பேக்கேஜாக பிளான் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 1000 XRP அப்படின்றது நீங்கள் பிளான் பண்ணும்போது நல்ல ஒரு வருமானத்தை நம்ம பார்க்கலாம் friends. Okay, so boost wallet, LP wallet ரெண்டு வேலெட் இருக்குது. இந்த பூஸ்ட் வேலெட்டில் வந்து டோட்டலாக உங்களுக்கு வரக்கூடிய அடிஷ்னல் இன்கம் எல்லாமே கம்யூனிட்டி மூலமாக வர்றது அங்கே இருக்கும். எல்பி வேலெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய what ever you invested அந்த அமௌண்ட் இருக்கும். அது எல்லாமே வந்து ரிவார்டு வேலெட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம் எவ்ரிடே. இல்லை நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணலாம், எல்பி வேலெட்டுக்கே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆட்டோ காம்பவுண்டிங் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஆட்டோ பொசிஷனிங் ஒரு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா it will be auto compounding, redeem பண்ணிங்கன்னா ரெடீம் ஆகிடும். Okay, and this is level income. மொத்தம் 16 லெவல் இன்கம்ஸ் இருக்குது, ஸ்டார்டிங் ஃப்ரம் 12% டு கடைசியாகவும் 12%. ஸோ 100% உங்களுக்கு அது கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து ரெண்டு க்ரைட்டீரியா தான் இருக்குது. ஒன்று செல்ஃப் டெபாசிட் நீங்கள் பண்ணி இந்த லெவலுக்கு குவாலிஃபை ஆகிக்கலாம். அப்படின்னா கம்யூனிட்டி டெபாசிட் அப் டு ஒரு 50,000 XRP பண்ணிட்டீங்கன்னா 16 லெவலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து டைனமிக் கம்ப்ரெஸ்ட் கம்யூனிட்டி ரிவார்ட்ஸ், அதாவது லெவல் இன்கம் தான் இப்படி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அண்ட் இதுக்கு வந்து அந்த டார்கெட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இதுலேயுமே கம்யூனிட்டி பூஸ்ட் இருக்குது. அதாவது எப்படி ஆர்ஓயில் கம்யூனிட்டி பூஸ்ட் இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் கம்யூனிட்டி பூஸ்ட் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு லெவல் வந்து டபுள் ஆகணும், எனக்கு டபுள் the income வேணும், 12%க்கு பதில் 24 வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக 2000 XRP and கம்யூனிட்டியை 10,000 XRP பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 24. அண்ட் 6K 20K பண்ணியிருந்தீங்கன்னா 24 and 20 கிடைக்கும். And 12K and 30K XRP பண்ணியிருந்தீங்கன்னா 24 20 14. Okay, so next coming to the favourite income which is called X bonus. இந்த எக்ஸ் போனஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெட்ஒர்க்கில் வந்து ஒர்க் பண்ணுறோம், ஒரு அஃபிலியேட் சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு டெய்லி டெய்லி இன்கம் வரணும் இல்லையா, நீங்கள் அச்சீவ் பண்ணுற ரேங்க்கு. அப்போ X1 அப்படின்ற ஒரு ரேங்க் வந்து கம்பெனி வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த X1க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 30,000 XRP வந்து நீங்கள் கம்யூனிட்டியில் சேல்ஸ் கொடுத்துருக்கணும். அதாவது 3 leg, 10,000 10,000 10,000 plus உங்களுடைய கேபிட்டல் வந்து 1500 XRPயாக இருந்தால் you will become X1 friends. X1 ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு அப் டு ஒரு 100 to 120 XRP daily கிடைக்கும். ஏன்னா XRPயோட ரேட்டு $3 வச்சாலும் டெய்லி ஒரு $300 நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த ஒரு X1 ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. ஓகே, அண்ட் X2 முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 25% அன்லிமிட்டெட் டெப்த் கிடைக்கும். ஏன்னா X1க்கு வந்து 20% அன்லிமிட்டெட் டெப்த்து உங்களுக்கு இன்கம் வரும். X3க்கு வந்து 30%, X4க்கு 40%, X5க்கு 50%. ஸோ பாருங்கள், இப்போ நீங்கள் சேம் ரேங்க்கில் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த க்ரைட்டீரியா.
X2க்கு வந்து 25%, 3 X1 இருக்கணும். X3க்கு 3 X2 இருக்கணும். X4க்கு 3 X3 and X5க்கு வந்து 3 X4. இப்போ சேம் ரேங்காக இருந்தால் கம்பெனி என்ன பண்ணுறாங்க, எப்பயுமே ஒரு கம்பெனியில் சேம் ரேங்க் இருந்தால் எதுவும் வராது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் உங்கள் கீழே சேம் ரேங்க்கில் இருந்தால் கூட அவங்களுடைய வருமானத்துலேருந்து 7% உங்களுக்கு வருங்க. சரி, அவங்க என்ன எக்ஸ் போனஸில் வாங்குறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஒரு 100 XRP வாங்குறாருன்னா அவர்கிட்டேருந்து 7 XRP உங்களுக்கு வரும். ஒருத்தர் 200 XRP வாங்குறாருன்னா அவர்கிட்டேருந்து உங்களுக்கு 14 XRP வரும். இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ எவ்வளோ வருமானம் உங்களுக்கு வருதுன்றது உங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. அண்ட் X5 நான் சொன்ன மாதிரி அந்த டிஃப்ரென்ஸு. அண்ட் எக்ஸ்மென் அப்படின்ற ஒரு ரேங்க் இருக்குங்க ஃபைனலாக. இந்த எக்ஸ்மென் அப்படின்னா என்னென்னா 3 பேர் X5 உங்கள் கீழே இருந்தாங்கன்னா you will become X-Men. Okay, so நீங்கள் எக்ஸ்மென் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குளோபல் இன்கம்லேருந்து 10% உங்களுக்கு கொடுக்குறாங்க. So this is one of the important income. So finally இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்ல போனால் ரெடீம் 24/7 நீங்கள் எப்போனாலும் எடுத்துக்கலாம். No minimum amount, you can take whatever you want. And LP boost option. LP boost option அப்படின்னா உங்களுக்கு வந்து எனி டைம் உங்கள் 30 டேஸ்க்குள்ளே உங்களுடைய கம்யூனிட்டி நீங்கள் டேரெக்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணி you can boost your LP. அதே மாதிரி எக்ஸ் போனஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு பவர் லெக்குகளை மட்டும் 33% தான் சேல்ஸ் எடுத்துக்கும். ரிமைனிங் எல்லா லெக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக 100% எடுத்துக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 10,000 XRP இருந்ததுன்னா you will become X1. Okay, and zero risk policy, you can withdraw the capital, 100% your funds are safe. And ecosystem contribution சொன்ன மாதிரி லாங் டேர்ம் டெவலப்மெண்ட்க்கு வந்து 10% contribution is applied. However, if you choose to exit under our zero risk policy, you will receive 100% of your deposit, no contribution, no deductions. ஓகேவா? ஸோ இதெல்லாமே மற்ற விஷயங்கள். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் பார்த்துக்கலாம் என்னென்ன சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Okay, fine friends, I think உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் what exactly is this particular system. So XRP நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, open your XRP Ocean LP account, connect your Ripple wallet, deposit XRP and start earning. அதுக்கப்புறம் உங்கள் நெட்ஒர்க்கை க்ரோ பண்ண போகிறீங்க. So thank you so much. One Ripple can move oceans, be the force behind the wave. And XRP Ocean அப்படின்றது where trust meets innovation. Okay, so email கொடுத்துருக்காங்க, கம்பெனியோட email, and you can have the Telegram group, WhatsApp group and website எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த வெப்சைட் போய் பார்க்கலாம். நான் என்னோடய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி காமின்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து let's go here. ஏன்னா இதில் வந்து காம்பவுண்டிங் கேல்குலேட்டர் இருக்குது. ஸோ இதுதான் XRP ocean account. So இதில் வந்து ஜமன் வேலட் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேல்குலேட்டரில் பாருங்கள், ஒரு 1000 XRP நம்ம போட்டு பார்ப்போம். Just 1 minute.
ஸோ 1000 XRP, அதாவது 1000 XRPனா ஒரு $3000 டெய்லி 0.% வருது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 1 இயருக்கு இல்லை ஒரு 6 மந்த்ஸ்க்கு காம்பவுண்டிங் போடுவோமே. இன்றைக்கி டேட் 29. ஸோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் டெய்லி 100% எல்லாம் பண்ணிவிட்டு நான் கேல்குலேட் போடுறேன். ஸோ பாருங்கள், நான் ஒரு 1000 XRP இன்றைக்கி போட்டேன் அப்படின்னா என்கிட்ட 2478 XRP இருக்குங்க. அப்போ எனக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 147% ப்ராஃபிட் கிடைக்குது. புரியுதா? இப்போ நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட்ன்னும் போது ஒரு அண்ட் பர் ஆனம் 8% கிடைக்கும், 10% கிடைக்கும், 15% கிடைக்கும். பட் இங்கே 147%ன்றது உங்களுக்கு ஒன்லி ப்ராஃபிட். உங்களுடைய அசல் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 XRP இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு 2478 XRP கிடைக்கும். அந்த 2478 இன்ட்டு ஒரு $4 போச்சுன்னா கூட ஆல்மோஸ்ட் ஒரு 10 லட்ச ரூபாய் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் ஜஸ்ட் ஃபார் 1000 XRP. ஓகேவா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்கப்போட கம்ப்ளீட்டாக அந்த கேல்குலேட்டரில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். You can check everything, right? என்னென்னைக்கு எவ்வளோ கிடைக்கும் என்ன அப்படின்றது க்ளீனாக கொடுத்துருக்காங்க, right? So this is the wonderful opportunity friends. So இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. So thank you so much, and any doubts you can contact me, and please subscribe to my YouTube channel Senthu Talks. So this is Senthu signing off from you friends. Thank you all. இந்த ரிப்பிள் ப்ராஜெக்ட் வந்து தயவுசெய்து பயன்படுத்துங்க. அண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்புக்கு பயன்படுத்துறதுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. So this is a nice opportunity friends. Okay, so thank you so much. Take care and have a nice day. Bye.